அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப பயனுள்ளது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது என்னென்னு சொன்னால் எங்கள் வீட்டில் வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு வச்சுருக்குறோம். அதாவது மரத்தாலான படிக்கட்டு, உட்டில். அதுக்கு படிக்கட்டுக்கு கீழே லைட்டு வச்சு அது ஆட்டோமேட்டிக்காக சென்சார் செட் பண்ணி நம்ம அந்த லைட்டை நடந்தால் எரியும். அதே மாதிரி நம்ம நின்றுட்டோம்னா ஒரு 10 செகண்ட் எரிஞ்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இறங்கும் போதோ அல்லது ஏறும்போதோ 10 செகண்டு கழிச்சு ஏறினோம்னா லைட் எரியும். இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த வீடியோ எப்படிங்கிறத கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு அதனுடைய அந்த பொருள்கள், அதாவது அந்த லைட்டு, ஒயருங்க, அப்புறம் அந்த சென்சார் போர்டு, இதெல்லாம் எப்படி செட் பண்ணுங்கிறத நல்ல ஒரு கம்ப்யூட்டர் படித்த ஒரு பையங்க இருந்தாங்கன்னா, அல்லது நீங்கள் உங்களுக்கே கம்ப்யூட்டர் தெரிஞ்சால் கூட நீங்கள் அதை வாங்கி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த லைட்டு, அதாவது அந்த சீரியல் லைட் மாதிரி இருக்கும், அவங்களே கொடுக்குறாங்க. அது நம்ம ஆன்லைனில் கிடைக்குது. அதை வாங்கி எத்தனை படிக்கட்டு இருக்கோ அத்தனை படிக்கட்டுக்கு எவ்வளோ நீட்டு வேணுமோ நம்ம கட் பண்ணி அது ஒயர் போட்டு ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நாங்கள் அதை கட் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் அந்த ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சென்சார் இருக்கும். இதை பாருங்கள், இப்போ இதுதான் அந்த சென்சார். இது என்ன செய்யுதுன்னு சொன்னால், நாம் அந்த படிக்கட்டு மேலே காலை வச்சோம்னா இந்த சென்சார் மூலியமாக அந்த லைட்டை ஆட்டோமேட்டிக்காக எரிய வச்சிடுது. இதை எங்கே வைக்கிறோன்னு சொன்னால் அந்த படிக்கட்டு கீழே நம்ம, அதாவது கை கால் படாத அளவுக்கு அதனுடைய நம்மளுடைய அந்த நிழல் பட்டால் கூட போதும், உடனே லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இதுதான் அந்த சென்சாரு. ரெண்டு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஒன்று மேலே லாஸ்ட்டில், இது ஒன்று அடியில் உள்ளது. இது இப்போ அடுத்தது அந்த லைட்டை பார்க்கலாம். இப்போ இந்த லைட்டை நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அது ஒட்டியிருக்கிறோம். அதில் அது எரியுது பாருங்கள். இது வந்து சென்சாரும் லைட்டும் ஒரே ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதை என்ன எந்த இடத்துல வேணாலும் ஒட்டி வச்சுக்கலாம். இது நைட்டில் நம்ம நடக்கும்போதோ அல்லது நம்ம கை கால் படும்போதோ அல்லது நிழல் படும்போதோ எரிய ஆரம்பிச்சிடும். அடுத்து என்ன பண்ணுறோம்னு சொன்னால், அந்த சீரியல் லைட்டு நம்ம வந்து படிக்கட்டு கீழே நம்ம அதை டேப் வச்சு ஒட்டி வச்சுருக்குறோம். அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அது எப்படிங்கிறத பாருங்கள். ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் அந்த முனையில் பாருங்கள், ஒயிட் கலர் தெரியுதுலையே, அது அந்த லைட்டுங்க. அந்த சீரியல் லைட்டை டேப் வச்சு ஒட்டி வச்சுருக்குறோம். இப்போ ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் 12 படிக்கட்டு இருக்கும். 12 படிக்கட்டுக்கும் நாங்கள் அந்த மாதிரி ஒட்டி ஒயர் கனெக்ஷன் கொடுத்து வச்சாச்சு. ஒயர் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த போர்டு ஒன்று இருக்கும், சென்சார் போர்டு இருக்கும், அது கட் ஆஃப் பண்ணுறது போர்டு இருக்கும். அதில் கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்க, அதாவது ப்ரோக்ராம் எழுத தெரிஞ்சவங்க அதை எழுதி அதை அழகாக செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அது மாதிரி செட் பண்ணியாச்சு. இப்போ அந்த லைட்டெல்லாம் செட் பண்ணதை பார்க்குறீங்க, அது எப்படி எரியுதுங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், லைட் எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த சைடில் திரும்ப இதுதான் சென்சார். இது நம்ம அதை ஒட்டி வச்ச சென்சாரு. இப்போ லைட்டு நம்ம கைப்பட்டதுனால எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நடந்து எரிய வச்சு பார்க்கலாம்.
இது பார்க்குறது மேலே லாஸ்ட்டில் உள்ள ஒரு சென்சாரு. இதுவும் அதே மாதிரி பாக்ஸ் வச்சு நம்ம அதை ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ லைட்டு எரியுறத, ஏறும்போது எரியுறது, இறங்கும்போது எரியுதுன்னு பார்க்கலாம். இப்போ மேலேருந்து இறங்குறாங்க, இறங்கும்போது எரியுது பாருங்கள். இது உங்களுக்கு சரியாக தெரியல, ஏன்னா இது பகலில் எடுத்துருக்குறோம். இது நைட்டில் எடுத்தால் இன்னும் தெரியும். இறங்கும்போது எரியுது பாருங்கள். இப்போ இறங்கி வந்து வெளியில் போனதுக்கப்புறம் ஒரு 10 செகண்டு அல்லது 20 செகண்ட் நாமளும் இதை செட் பண்ணுறது தான். எவ்வளோ நேரம் லைட்டு எரியணுங்கிறத நம்ம செட் பண்ணிக்கலாம். இது 10 செகண்ட் செட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் இதுவே ஆஃப் ஆகிடும் பாருங்கள். மேலேருந்து நமக்கு ஒவ்வொரு லைட்டும் ஆஃப் ஆகிட்டு வருது பாருங்கள். ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது ஏறும்போது எப்படி ஏறுதுங்கிறது பார்க்கலாம். இப்போ இது வந்து நைட்டில் இரவில் எடுத்தது இது. இப்போ லைட்லாம் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ ஏறுறதுக்கு வராங்க. படிக்கட்டில் கால் வச்சுட்டாங்க. உடனே லைட்டு ஏறி ஆரம்பிச்சிடுச்சு. எப்படின்னா அந்த சென்சார் முன்னாடியே வச்சுருக்கிறோம். அது சென்சார் பட்டோடனே எரிய ஆரம்பிச்சு பாருங்கள், எரிஞ்சிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் மேலே ஏற ஏற எரிஞ்சிட்டே இருக்கும். நம்ம பயம் இல்லாமல் நைட்டில் குழந்தைங்க ஏறுறதுக்கு நம்ம ஏறுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போது ஏறி நின்றுட்டாங்க. திருப்பி லைட்டு ஆஃப் ஆகுது பாருங்கள். மேலேருந்து 10 செகண்டுக்கு அப்புறம் ஆஃப் ஆகிடும். திருப்பி இறங்குறாங்க. இறங்குறதுக்கு படிக்கட்டுக்கு வந்துட்டாங்க. மேலேருந்து இறங்குறாங்க. இறங்கும் போது லைட்டு எரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் அப்படியே எரிஞ்சிட்டே இருக்குது. இந்த மாதிரி நம்ம ப்ரோக்ராம் செட் பண்ணுறது தான் அது. இதை எப்படி வேணாலும் செட் பண்ணிக்கலாம். நல்லா பிளிங்க் பண்ணுற மாதிரி எழுதலாம் அந்த ப்ரோக்ராம் எழுதும்போது, அல்லது இன்னும் விட்டு விட்டு ஏறி வைக்கலாம், இன்னும் ஸ்லோவாக ஏறி வைக்கலாம். அது அந்த உங்களுடைய திறமையை பொறுத்து இருக்குது. அது கம்ப்யூட்டர் நாலேஜ் உள்ள அவங்களுடைய திறமையை பொறுத்து இருக்குது. இப்போ இறங்கி வந்துட்டாங்க. இப்போ இறங்கி போனதுக்கப்புறம் எரியுது. இப்போ ஆஃப் ஆகிடும் பாருங்கள். ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள். திருப்பி அதே மாதிரி 10 செகண்டுக்கப்புறம் திருப்பி நான் ஏறுறப்போ நானே ஏறுறேன். ஏறும்போது கிட்ட போனதுக்கப்புறம் உடனே லைட் ஏறிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறுறேன். ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் லைட்டு ஆட்டோமேட்டிக்காக ஏறிச்சு. அடுத்து மேலே போகிறோம், எரியுது. இந்த வயதானவர்கள் அல்லது ரொம்ப முடியாதவங்க அந்த மாதிரி ஏறும்போது தடுமாற வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா லைட்டு நம்ம அந்த இடத்துல போட முடியாது. நைட்டில் படிக்கட்டு வந்தால் லைட் ஏற ஆரம்பிச்சு நம்ம துணிச்சலாக ஏறலாம், பயம் இல்லாமல் ஏறலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ லைட்டு ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள். கீழேருந்து ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நான் மேலேருந்து இறங்குறேன். இப்போ மீண்டும் பாருங்கள், இறங்குறேன். இறங்கும்போது லைட்டு எரிய ஆரம்பிச்சு பாருங்கள். இப்போ நாம கிட்டக்கிட்ட இறங்கிடலாம், பயம் இல்லாமல் இறங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வாங்கி இது மாதிரி செட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்தது இதே மாதிரி வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இப்போ மீண்டும் அது ஆஃப் ஆகிடுச்சு.